ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 42. ததக கரதலீகிருத்ய வியாபி ஹாலாஹலம் விஷம் அபக்ஷயன் மகாதேவ கிருபயா பூதபாவன. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, கரதலி கிருத்திய அவரது கையில் எடுத்து, வியாபி விஸ்தாரமாக பரவியிருந்த, ஹாலாஹலம் ஹாலாஹலம் என்று அழைக்கப்பட்ட விஷம் விஷத்தை, அபக்ஷயத் குடித்தார், மகாதேவ சிவபெருமான், கிருப்பையா கருணையினால், பூதபாவன அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காக. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு மனித குலத்திற்காக மங்களகரமான தர்ம சிந்தனை கொண்ட செயலுக்காக தம்மை அர்ப்பணித்து கொண்ட சிவபெருமான் கருணையுடன் அந்த ஆலகால விஷம் முழுவதையும் தமது உள்ளங்கையில் ஏந்தி குடித்துவிட்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரபஞ்சம் முழுவதிலும் பரவக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவு கொண்ட விஷம் உண்டாகி இருந்தது. ஆனால் சிவபெருமான் பெற்றிருந்த மகத்தான சக்தியினால் அந்த விஷத்தை அவர் தமது உள்ளங்கையில் அடக்கிக் கொள்ளும் அளவிற்கு அதை சிறு அளவு கொண்டதாக குறைத்து விட்டார். சிவபெருமானைப் போல பாவனை செய்ய ஒருவன் எப்போதும் முயற்சி செய்யக்கூடாது. தாம் விரும்பியதையெல்லாம் சிவபெருமானால் செய்ய முடியும். ஆனால் கஞ்சா மற்றும் பிற விஷத்தன்மை கொண்ட பொருட்கள் ஆகியவற்றை உட்கொள்வதன் மூலமாக சிவபெருமானைப் போல பாவனை செய்ய முயற்சி செய்பவர்கள் இத்தகைய செயல்களால் நிச்சயமாக கொல்லப்படுவார்கள். பதம் 43. தஸ்யாபி தர்ஷயாம் ஆச ஸ்வவீர்யம் ஜலகல்மஷ யச்சகார கலே நீலம் தச்ச சாதோர்விபூஷணம்.
Word by word meaning. தஸ்ய சிவபெருமானின், அபி கூட, தர்ஷயாமாச வெளிப்படுத்தியது, ஸ்வவீரியம் அதன் சுய ஆற்றலை, ஜலகல்மஷ நீரிலிருந்து பிறந்த அந்த விஷம், யத் எது, சகார செய்தது, கலே கழுத்தின்மேல், நீலம் நீல நிற கோட்டை, தத் அது, ச கூட, சாதோ புண்ணிய புருஷரின், விபூஷணம் ஆபரணம். டிரான்ஸ்லேஷன். அவதூறு செய்வதைப் போல பாற்கடலிலிருந்து பிறந்த விஷம் அதன் ஆற்றலை வெளிப்படுத்தி சிவபெருமானின் கழுத்தில் நீல நிற கோடு ஒன்றை ஏற்படுத்தியது. ஆனாலும் அந்த கோடு இப்போது சிவபெருமானின் ஒரு ஆபரணமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 42, 43 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.